ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரேஹ ஓம். ஓம் குரு பிரம்மா குருர் விஷ்ணுः குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விசஜே பவரோகிணாம் உதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் பிரணோ தேவி சரஸ்வதி வாஜேபிர்வாஜினீவதி धीनामवित्रियवतो. ஓம் வேதாளசக்திசரகாரமுகேட்டகட்க खड्वाङ्गमुद्गरगदाङ्कुशनागपाशान् शूलं च कुन्तपरशुध्वजमुद्वहन्तं வீரம் கணேசமருணம் சததம் ஸ்மராமி. சிவா திருச்சிற்றம்பலம். திருதினர் விட்டார் திருவில் நரகம், திருந்தினர் விட்டார் திருவார் ஸ்வர்க்கம், திருந்தினர் விட்டார் திருமல் செரிமல கூட்டம், திருந்தினர் விட்டார் சிவமா யமமே. சிவா திருச்சிற்றம்பலம். இந்த சபையில் இருக்கும் என் குருநாதரை நமஸ்கரித்து என் உரையை நான் தொடங்குகிறேன். தொண்டர் தம் பெருமை தொண்டர் தம் பெருமை செல்லவும் பெரிதே என்பது சான்றோர் வாக்கு. என் பெருமான் பெருமை புகழ்பது பெருமை புகழ்படுவதை விட தொண்டர்களின் புகழ் பாடுதல் என்பது மிகவும் புண்ணியமானதாகும். தொண்டர்களுக்கு அடியார்கள் என்று பெயர். அடியவர்கள் ப அடியவர்களுக்கு பணி செய்தமே, ஆனால் அந்த பணியானது இறைவனையே சேரும் இறைவனையே சேரும். அவ்வளவு புகழ் கொண்ட அடியவர்கள் பலர் இருப்பினும் அதில் அதில் சிறந்து விளங்கிய அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான அரிவாட்டாய நாயனாரை பற்றி சிந்திப்போம். முதலாவதாக சேக்கிழார் சேக்கிழார் பெருமான் இயற்றிய திருத்தொண்டர் புராணத்தில் இருந்து ஒரு பாடலை காண்போம். வருமுன்ற பொன்னி நாட்டொரு வாழ்பதி சுரம்பு வண்டோடு சூழ்ந்து முரண்டிட விரும்பு மென்கனுடைய வாய் வீட்டினில் கரும்பு தேன் சோரி யுங்கன மங்கலம். அடுத்ததாவது அடுத்ததாவதாக நாம் அரிவாட்டாய நாயனாரின் கதையை காண்போம். சோழவள நாட்டில் கணமங்கலம் என்னும் ஊரில் தாயனார் என்பவர் தாயனார் என்பவர் விவசாயம் செய்து வந்தார். அவர் தினதோறும் சிவபெருமானுக்கு செந்நெல் அரிசியும் செங்கீரையும் மாவடும் படைத்து வந்தார். இவ்வாறு சில நாட்களில் வறுமை அவரை பற்றி கொண்டது. அப்போதும் வயலில் வேலை செய்து அப்போதும் வயலில் வேலை செய்து சிவபெருமானுக்கு செந்நெல் சென்ன செந்நெல்லை படைத்துவிட்டு தாம் காரரிசி அன்னம் உண்டு காலம் கழித்தார்.
இந்நிலைமையை மாற்றுவதற்காக சிவபெருமான் இந்நிலைமையை மாற்றுவதற்காக சிவபெருமான் தனது திருவருளால் அவ்வூர் வயல்களில் செந்நெல்லே விளையும்படி திருவுளம் படைத்தார். தாயனாருக்கு கூலியாக கிடைத்த அனைத்து செந்நெல்லையும் சிவபெருமானுக்கே படைத்துவிட்டு தாம் தம் மனைவியார் சமைத்த கீரை உணவை உண்டு காலம் உண்டு காலம் கழித்தார். பின்னர் கீரை உணவும் குறைந்தன. அப்போதும் தன் வீரத்தை கைவிடாமல் தாயனார் அவ தாயனார் நீர் முதலியவை அருந்தி அருந்தி பசி தீர்த்தார். ஒரு நாள் தாயனார் செந்நெல் அரிசியும் செங்கீரையும் மாவடும் தாங்கிக் கொண்டு சிவாலய சிவாலயத்திற்கு செல் சென்றார். அவரது மனைவியார் பஞ்ச கவ்வியத்தையும் தாங்கிக் கொண்டு தாயனார் பின்னே சென்றார். தாயனார் உணவில்லா பசியாலும் உணவில்லா பசியாலும் உணவில்லா பசியாலும் அரிசி முதலியவை தாங்கியதனாலும் கால் தள்ளாடி கீழே விழுந்தார். தாய தாயனார் தாங்கி வந்த அரிசி முதலியவை கீழே சிந்தின. நிகழ்ச்சியால் தாயனார் இனிமேல் கோயிலுக்கு சென்று பயன் இல்லை என்று எண்ணி சென்று பயனில்லை என்று எண்ணி அரிவாளை எடுத்துக்கொண்டு தன் கழுத்தை அறுப்பதற்கு முயன்றார். அப்போது நிலவெடிப்பிலிருந்து சிவபெருமான் தாயனாரின் கையை பிடித்து விடேல் விடேல் என்று கூறினார். தாயனார் சிவபெருமானை பார்த்து மகிழ்ந்து அவரை வணங்கினார். சிவபெருமான் சிவபெருமான் தாயனாரின் பக்தியை பார்த்து நீர் சிவலோகத்தில் வாழ்ந்து வாழ்ந்திரு என்று திருவுளம் திருவலும் திருவலம் மல மலர்ந்தருளினார். அரிவாட்டாய திரு தாய தாயனார் அரிவாளை எடுத்துக்கொண்டு தன் கழுத்தை அறுந்தமையால் அவரை அரிவாட்டாய நாயனார் என்று பெயர் பெற்றார். இதோடு என் இதோடு என் உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். ஹரே.